ஆசிரியர்களுக்கு ஆன்லைன் பொது கலந்தாய்வு மாறுதல் குறித்து வந்திருக்க தகவல் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆதி திராவிடர் நலப்பள்ளியில் ஆசிரியர்களுக்கு ஆன்லைனில் பொது கலந்தாய்வு மாறுதல் கலந்தாய்வு நடைபெற இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வி ஆண்டில் ஆதி திராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கும் ஆதி திராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், கணினி பயிற்றுவிப்பினர், உடற்கல்வி இயக்குனர், உடற்கல்வி ஆசிரியர் பதவிகளுக்கு மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்றும் பட்டதாரி ஆசிரியர்கள், தமிழ் ஆசிரியர், இடைநிலை ஆசிரியர், விடுதியில் பணிபுரியும் காப்பாளர், பள்ளி ஆசிரியராக பணிபுரிய விண்ணப்பிக்கும் பட்டதாரிகள், இடைநிலை காப்பாளர் ஆகிய பதவிகளுக்கு மாவட்டத்திற்குள் மற்றும் மாவட்டத்தை விட்டு பிற மாவட்டங்களுக்கு மாறுதல் நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை பத்து மணி அளவில் ஆன்லைனில் பொது மாறுதல் கலந்தாய்வு அந்த மாவட்டங்களில் மாறுதல் கோரி பதிவு செய்து காத்திருக்கக்கூடிய பதிவு செய்து காத்திருக்கக்கூடிய பணியிடங்களுக்கு மட்டும் ஆதிதிராவிடர் நல ஆணையரின் நேர்பார்வையில் அந்தந்த மாவட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் முன்னிலையில் நடைபெற உள்ளது.